மேடைக்கு ஏறும்போதே பத்து நிமிஷம் தான் பேசணுன்றாங்க. சரி, பரவாயில்ல. ஏன்னா பார்த்து படிக்கும்போதே தப்பு தப்பா படிச்சுக்கிட்டு அடுத்து என்ன பேசுறதுனே தெரியாம உரையை முடிக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் வாழும் காலகட்டத்தில் அடுத்தவர்கள் தனக்கு பின்வருபவர்கள் பேச வேண்டும் என்பதற்காக பத்து நிமிடத்திற்குள் உரையை முடிப்பது என்பது மகிழ்ச்சி தான். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பேசக்கூடிய உரை பத்து நிமிட உரையாக இருந்தாலும் கேட்பவர்களின் உள்ளத்தில் இன உணர்வை பற்ற வைக்கும் உரையாக இருக்கும் என்பதில் நாம் பெருமை கொள்ள வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பார்ந்த உறவுகளே, நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு அரசியலை முன்னெடுத்தாலும் சாத்தியமில்லாததை பேசுகிறார்கள், வித்தியாசமானதை பேசுகிறார்கள் என்றெல்லாம் விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். என் அன்பு உறவுகளே, நாங்கள் சாத்தியம் இல்லாததை பேசவில்லை, சத்தியமானதை பேசிக் கொண்டிருக்கிறோம். வித்தியாசமானதை பேசவில்லை அன்பு உறவுகளே, அத்தியாவசியமானதை பேசிக் கொண்டிருக்கிறோம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த விமர்சனம் பண்ணவெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு, அதில் கொடுக்கப்பட்ட பள்ளி கல்வியில் அரும்பு மலர் மொட்டு அப்படின்ற வகையில நம்மளுடைய கல்வி திட்டங்கள் வகுக்கப்படும், வகுப்பறைகள் பிரிக்கப்படும் கொடுத்திருந்தோம். கேலி செஞ்சான். இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு இந்த திராவிட மாடலின் பள்ளி கல்வித்துறை, அதை அப்படியே காப்பி அடிச்சு அரும்பு மலர் மொட்டுன்னு வச்சிருக்கான். அட வெக்கமா இல்ல? இது பரவாயில்ல. நம் முன்னவர்களினுடைய வரலாறை படமாக தமிழக அரசே முன்னெடுக்கும் நாம் தமிழர் ஆட்சியிலன்னு கொடுத்திருந்தோம். இன்னைக்கு தனியார் நிறுவனங்கள்ல கையெழுத்திட்டு இருக்கான் படங்களை எடுக்கிறதுக்கு. சரி, இதுதான் பரவாயில்ல அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் முதியவர்களை பேணி பேணி பாதுகாக்கக்கூடிய அன்பு சோலை திட்டம் கொண்டு வரப்படும் சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அதையும் அச்சு பெறாம அன்பு சோலை திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. ஆனா இந்த அன்பு சோலை திட்டத்தை கொண்டு வந்த இந்த திமுக அமைச்சர் தாமோ அன்பரசு அவர்கள் என்ன பண்றாரு, ஐயப்பன் தாங்கல்ல அன்னை தெரசா அவர்களால் துவங்கி வைக்கப்பட்ட ஒரு லிட்டில் டிராப்ஸ் அப்படின்ற ஒரு முதியோர் இல்லத்தை போயிட்டு அடிச்சு உடைப்பேன்றார். ஏன்? அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டிடத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியே போற வழி இல்லையா? இந்த முதியோர் இல்லத்திலிருந்து கொட்டப்படக்கூடிய குப்பைகள் எல்லாம் அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொந்தரவா இருக்கான். இந்த குப்பை கொட்டி இருக்கிறதுல ஐயாக்கு என்ன வருத்தம் வந்ததுன்னு தெரியல. அங்க கொட்டி இருக்கிற ஊரெல்லாம் குப்பை கிடக்கு, அதை கேட்கறதுக்கு வக்கு இல்ல. அங்க போய் நின்னுக்கிட்டு இந்த முதியோர் இல்லத்தை நீ காலி பண்ணலாம் நான் அடிச்சு உடைப்பேன்னு சொல்றாரு. ஐயா தாமோ அன்பரசு அவர்களே, உங்கள் பெயரிலும் திட்டத்திலும் மட்டும் அன்பு இருந்தால் பத்தாது, கொஞ்சம் உள்ளத்திலும் அன்பை வைத்துக் கொள்ளுங்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்னு கேட்கிறோம்னு வைங்க, என்ன சொல்றான்? இப்ப உங்களுக்கு எப்படிப்பா வாக்களிக்கிறது? நீங்க ஆடு மாடுக்கெல்லாம் மரங்களுக்கும் நீர்களுக்கும் மலைகளுக்கெல்லாம் மாநாடு போடுறீங்களே, உங்களுக்கு எப்படி வாக்களிக்கிறதெல்லாம் கேட்கிறான். என் அன்பு உறவுகளே, நாளை என் பிள்ளை சோற்றை தின்பதில் பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, விவசாயம் செய்வது எனக்கு அவமானம் என்று நினைக்கக்கூடிய யாருமே எங்களுக்கு வாக்களிக்க வேண்டாம். நாளை என் பிள்ளை குடிப்பதற்கு நீர் இல்லை, அது ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி குடிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற யாருமே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டாம். வருங்கால சந்ததியினர் சுவாசிப்பதற்கு காற்று இல்லாமல் தவித்தாலும் செயற்கையாக ஏர் பியூரிஃபையர் என்று வாங்கி வைத்து காற்றை சுவாசித்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை என்று நினைக்கிற யாரும் எங்கள் மருத்துவர் கார்த்திகேயனுக்கு வாக்களிக்க வேண்டாம். இங்க இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் வெட்டி கனிம வளங்கள் எல்லாம் சுரண்டப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படுகிறது. அங்கிருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகளிலும் இறைச்சி கழிவுகளிலும் இங்கு குப்பை மலையாக கொட்டப்படுகிறதே. இதை பற்றி கவலை கொள்ளாத யாருமே நண்பர்களே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்காதீங்க. பின்ன யார் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்? நாளை என் பிள்ளை ஒரு நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டும், இந்த நிலம் வாழ்வதற்கு ஒரு ஏற்ற நிலமாக இருக்க வேண்டும், குடிப்பதற்கு தூய நீர் என் பிள்ளை குடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எல்லோரும் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். ஆடு மாடுகளை வளர்ப்பது அவமானம் அல்ல. ஆடு மாடு எந்த இங்க வளர்க்கறதுக்கு அவமானமா நினைச்சு ஆந்திரால இருந்து நான் பாலையும் இறைச்சியும் இறக்குமதி பண்ணிக்கிறேன்னு நினைச்சிக்க கூடிய யாருமே எங்களுக்கு வாக்களிக்க வேண்டாம். இல்லை, ஆடு மாடு வளர்ப்பது அவமானம் அல்ல, அது எங்களுக்கான வருமானம் என்று நினைக்கக்கூடிய எல்லாரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கலாம். இதை விட இப்போ ஒரு பெரிய விமர்சனம் முதல்ல பேச நம்ம தம்பி மாணவர் பாசறையில தம்பி சொல்லியிருந்தாப்புல, நம்முடைய பாட்டன் பாரதி எல்லோரையும் சமமாக பார்ப்பதால் அவன் பாப்பான் அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டார். அந்த விஜய் மேடையில் ஏறியது ஆர் எஸ் எஸ் மேடையில் ஏறிட்டாரு, ஆர் எஸ் எஸ் ஓடு சீமான் சங்கமிச்சிட்டாரு. பாத்தீங்களா, பூனைக்குட்டி வெளியில வருதுன்னு பேசுறான். எப்பா, ஆர் எஸ் எஸ் ஒரு சமூக நல இயக்கம்னும் இந்த பாஜகவை தமிழ்நாட்டில் கால ஊன வச்சதும் யாருன்னு தெரியுமில்ல. சரி, பாட்டன் பாரதியை பேசியதால் நாங்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள் என்றால் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் இப்போது பாட்டன் பாரதியின் புகழ் ஓங்குகன்லாம் போட்டிருந்தார். அப்ப அவர் ஆர் எஸ் எஸ் காரரா? அப்ப அங்க வராத கோபம் இங்க வருதுன்னா நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கணும், எதிர்க்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்லியிருக்கார்? நீ பாரதியை பாப்பான் என்று சொன்னா அந்த பாப்பான் கடப்பாறையை கொண்டு உன்னை தகர்ப்போம் அப்படின்னு இருக்கார். இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் பாப்பான் கடற்பாறையை கொண்டு திராவிட குட்டிச்சோறு தகப்போன்னு.
நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் அம்மா துர்கா ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு கூட்டு போறாருல பாப்பான், சுக்லாம்பிரதம் பக்லாம்பிரதம் ஊதுறதுக்கு அந்த பாப்பானை கொண்டு உடைப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இல்ல இல்ல கூடவே வச்சுக்கிட்டு ஏ ஜோக் சுத்தி சொல்லிக்கிட்டு திரியிறாரு எஸ் வி சேகர், அந்த மாதிரி ஒரு பாப்பானை கொண்டு வந்து இந்த திராவிட குட்டிச்சவரை உடைப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இல்லை, தமிழ் ஓலை சுவடிகள் எல்லாம் அச்சிலேற்றிய ஊவே சாமிநாதன் என்னும் கடப்பாரையை கொண்டு இந்த திராவிட குட்டிச்சவரை உடைச்சு எறிய போறோம். நீ கோயிலுக்குள்ள போவாதன்னு அவன் சொல்றான், அதனால நீ கோயிலுக்கே போவாத, சாமியே கும்பிடாதன்னு சொன்ன இந்த திராவிட குட்டிச்சுவரை ஆலய நுழைவு போராட்டம் நடத்திய வைத்தியநாத ஐயரை கொண்டு இந்த கடப்பாறை கொண்டு இந்த குட்டிச்சவரை நம்ம உடைக்கிறோம், உடைக்கிறோம், கண்டிப்பா உடைக்கிறோம். பெண்ணிய அடிமைத்தனம், ஆணும் பெண்ணும் சமமா கிராப் வெட்டிக்க, அவன் நாலு பொண்டாட்டி வச்சுக்கிட்டா நீ நாலு புருஷனை வச்சுக்கன்னு சொல்லி பேசுன இந்த திராவிட குட்டிச்சவரை மாதர்தம்மை இழிவு செய்யும் மடமையை ஒழிப்போம் என்று பேசிய, சாதிகள் இல்லையடி பாப்பா என்று சாதியை வெட்டி சாய்த்த பாரதி என்னும் கோடாலியை கொண்டு இந்த திராவிட கைத்தறியை வெட்டி சாய்க்கல. இந்த திராவிட குட்டிச்சோரை சாய்க்கணும்னு நினைக்கும் போது புதுசா ஒருத்தர் கட்சி தொடங்கி வந்துட்டார். இப்ப சரி, நம்ம இவரும் வந்து நம்ம கூட சேர்ந்துக்கிட்டு இந்த திராவிடத்தெல்லாம் எதிர்பாருங்க, இத்தனை ஆண்டுகளா இருக்கக்கூடியதுன்னா நானும் திராவிடத்தை தான் தூக்க போறேன். திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த நாட்டினுடைய கண்களாக மதிக்கிறோம். ஐயா, கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்தாங்க. மக்களோட மக்கள் நாங்க களத்துல நிப்போம், அந்த களத்துல தான் நாங்க நிக்கிறோம் அப்படின்லாம் பேசுறீங்களே, கரூர்ல நிக்கல, திருப்பரங்குன்றத்துல நடக்கக்கூடிய பிரச்சனையில இந்த களத்திலே நிக்கிற டிவிகேவை காணுமையா? எங்க போனீங்க? அங்கெல்லாம் இல்லையே. களத்துல நாங்க தான் நிக்கிறோம், களத்துல நாங்க. ராசா, வரலாறு கொஞ்சம் புரட்டி பாரு ராசா. நீ வச்சிருக்க ஏ ஃபோர் ஷீட்டை புரட்டினா அங்க தெரியாது. வரலாற்றை புரட்டி பாரு. நாம் தமிழர் கட்சி களத்தில் எங்க நின்றுக்குன்றதெல்லாம் உனக்கு தெரியும். அதை விட்டுட்டு சும்மா எழுதி கொடுக்கறதெல்லாம் இங்க பேசிக்கிட்டு இதெல்லாம் வந்து வேலைக்காவாது. ஒரு அம்மா சொல்லுது, என்னுடைய தலைவரை நான் நேர்ல பார்த்துட்டேங்க, என்ன அதுக்கு ஒரு விலையா வந்து என் பிள்ளைய கொடுத்துட்டேன். ஏ, என் வீட்டிலுடைய ஒரு உயிரை விலையாக கொடுத்துதான் ஒரு தலைவனை பார்க்கணும். என்ன மயத்துக்குடா அவன் தலைவன், அந்த தலைவன் என்ன மயத்துக்கு எனக்கு வேணும்? அப்படி ஒரு தலைவன் நான் பார்க்கணுமா? என் வீட்டுல ஒரு உயிரை கொடுத்துட்டு அந்த தலைவன் நான் பார்க்கணும். இவன் ஒரு தலைவன், இவனுக்கு ஒரு தொண்டை. ஐயோ வேதனைடா சாமி, முடியல. அண்ணன் சொல்லுவார்ல அடிக்கிறாங்க, இந்த பைத்தியக்கார பயிலிட்ட மாட்டிக்கிட்டு முடியலடா சாமி அப்படின்ற மாதிரி முடியல. என் அன்பு உறவுகளே, பணத்திற்காக அரசியல் செய்யும் வேட்பாளர்களுக்கு மத்தியில் தான் பிறந்த இனத்திற்காக அரசியல் செய்ய வந்திருக்கக்கூடிய எங்களுடைய வேட்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு விவசாய சின்னத்தில் வாக்களிப்பும் என் அன்பு உறவுகளே, நடைபெற இருக்கின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தேர்தல் அல்ல, நம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கான மாறுதலாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.